அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி அன்பர்களே, மார்ச் 13க்குள் இது உங்களுக்கு நடந்தே தீரும். என்னென்ன நற்பலன்கள் நடக்கும், நீங்க எதுல கவனமா இருக்கணும், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான நற்பலன்கள். இரண்டாம் இடத்தில் சுகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி பதி உச்சம் பெற்றிருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை மிகுதியாகவே இருக்கும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் குறைந்து சுமூகமான நிலை உருவாகும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆசிகள் உண்டு. குரு நான்காம் இடத்திலிருந்து உங்கள் தொழில் ராசியை பார்ப்பதால் தொழில் வணிகம் பாதிப்பாமல் இருக்கும். நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ராசியில் சூரியன் சனி இருக்க இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். பேச்சில் கவனமா இருக்கணும். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உண்டாகும். அதனால உங்களுக்கு கெட்ட பேர் வரலாம். அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. எத்தனை வரவு வந்தாலும் அதற்கான செலவு முன்னால் வந்து நிற்கும். அன்றாட பணிகளில் கவனம் குறைவு ஏற்படும். ஸோ இதிலிருந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, முன்னோர்கள் வழிபாட்டை விட்டுவிடாமல் தொடருங்கள். சனிக்கிழமை காகத்திற்கு உணவு வையுங்கள்.